வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் ஆவின் பெருந்தலைவர் மற்றும் வருகை புரிந்துள்ள வேலூர் மாநகர மாவட்ட கழகத்தின் பகுதி கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, பிற அணி மாவட்ட கழக மாவட்ட செயலாளர்களே, மகளிர் அணியை சார்ந்த நிர்வாகிகளே, ஊராட்சி மன்ற தலைவர்களே மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர், வாரி வாரி கொடுத்த வள்ளலாக புரட்சி தலைவருக்கு பிறகு இன்று புரட்சி தலைவர் வழியிலே கழகத்தை ஆரம்பித்த நம்முடைய மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய இதய தெய்வம் கேப்டன் இந்த வேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே, தொலைக்காட்சி மற்றும் ஊடக நண்பர்களே, இந்த கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டணி. வரவேற்புரை ஆற்ற எனக்கு வாய்ப்பு வழங்கிய அண்ணன் கே சி வீரமணி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இரண்டே இரண்டு கருத்துக்களை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். இந்த கூட்டணியில் பெரிய வெற்றியை பெறும் அண்ணன் கே சி வீரமணி அவர்களின் வழிகாட்டுதலின் படியும் கழக தொண்டர்களின் ஒருமித்த ஒற்றுமையான நம்முடைய கழக பணியினும் நாம் தொடர்ந்து செய்வோம். ஒரே ஒரு வேண்டுகோள், நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு நிறைய பேர் கழகத்திலிருந்து வயசா வயதின் காரணமாக, முதிர்வின் காரணமாக, பல்வேறு குடும்ப சூழ்நிலைகளின் காரணமாக கழக பணியிலிருந்து சற்று விலகி இருப்பார்கள். அவர்களை எல்லாம் உங்களுடைய நீங்கள் இருக்கின்ற அந்த பகுதிகளிலே வட்ட கழகங்களில்.
அடுத்தபடியாக இந்திய தேசிய கட்சியினுடைய மாநில உலாமானி தலைவர் ஜே எம் டி கலிமுல்லா காதிரி அவர்கள் இப்பொழுது சிறப்புரையார்.
எங்கள் பல்வேறு கருத்துக்களையும் ஆலோசனை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாநகர மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் எஸ் ஆர் கே அப்பு அவர்களே, நிகழ்ச்சியை வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ஐம்பது ஐநூறு ரூபாய் குறைக்கிறோம் குறைக்கிறோன்றீங்க. நீங்க பல சலுகைகள் அறிவிக்கிறீங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரலையே, நாங்க அறிவிச்சோம், ஆனா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரல, அத உங்களை ஏமாற்றுவதற்காக இந்த வாக்குறுதியை தேர்தல் நேரத்தில் கொடுத்திருக்கின்றோம். எளிமையான ஒரு கிராமத்தில் பிறந்தவர், மருத்துவர், உயர் மருத்துவத்தை படித்திருக்கின்றார்.
நல்ல ஒரு மருத்துவரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் இருக்கக்கூடிய எதிரிலே இருக்கக்கூடியவர் கடந்த தேர்தலிலே நம்மள நம்மளோட கூட்டணியில் இருந்த ஒருத்தர் இருக்கார். வெளியே நீங்க தெரியும், நல்லா அப்பு பேசும்போது நல்லா பேசுவாரு, வேலழகன் பேசும்போது சொன்னார், குட்டி கம்னார். அவர் என்ன சொல்றாரு, துரோகிகள் அதிமுக துரோகம் செய்து விட்டார்கள், நான் அதனால் தான் தோல்வி அடைந்தேன். நல்லா புரியும், நம்ம இத்தனை பேர் இருக்கிறோம். நாங்க அன்னைக்கு சூழ்நிலை இடைத்தேர்தல் முப்பத்தி மூணு அமைச்சர்கள் ஒரு முதலமைச்சர் வந்தார் தொகுதியில பிரச்சாரத்துக்கு. முதலமைச்சரும் வந்தார் எடப்பாடியார், முப்பத்தி மூணு அமைச்சரும் வந்தோம். ஒவ்வொரு பகுதியிலும் பொறுப்பு ரெண்டு ரெண்டு மந்திரிகளை ஒவ்வொரு பகுதியிலும் பொறுப்பு போட்டோம். எல்லா பகுதியிலும் போனாங்க. சரி, அது ஒரு பக்கம். அதே சொல்ல பணம் பற்றாக்குறை, அவர் என்னால் நிற்க முடியாதுன்னு சொல்றார், என்னால செலவு பண்ண முடியாதுன்னு சொல்றார். பாதியில இருக்கு. எப்படிப்பட்ட வேட்பாளர் பார்த்து அவர் நான் தான் யோக்கியன்னு சொல்லிட்டு பேசுகிறேன். நாட்டில் மக்களை ஏமாத்திட்டு ஆளே காண கடைசியில் ஆட்சிக்கு போ தேர்தல் வருதுன்றதால் இந்த மூணு நாலு மாசமா நான் மெடிக்கல் கேம்ப் பண்றேன், சேவை பண்றேன், மக்களோட இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு வந்துக்கிறார். பணம் இல்லைன்னு எனக்கு வேண்டாம் சீட்டுன்னு. அப்புறம் நம்ம எடப்பாடியார் தான் கூப்பிட்டு அவர் சொல்லி, ஐயா நின்று அந்த மாவட்ட செயலாளர் வீரமணி அவர் பார்த்துருப்பார், உனக்கு சொன்னிருப்பாரு, அவருக்கு எப்படி பண்ணணும் என்ன பண்ணி பப்ளிக் மைக்கா இருக்கிறதுனால என்னால் பேச முடியல, அவருக்கு எவ்வளவு பண்ணியிருக்கோம்னு சொல்லி கூடி வந்து நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க எப்படி உழைச்சிருப்போம். இன்னைக்கு அவர் சொல்றாரு, முதுகுல குத்திட்டாங்க அதிமுக தொண்டர், முதுகுல குத்திட்டாங்க. இப்ப குத்துறீங்க வர தேர்தல்ல எப்படி குத்துறீங்க, எப்படி குத்துற நிற்பார். நீ சமுதாயத்தை முன்னிறுத்தி நீங்க ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு அமைச்சராயிட்டு அங்கே உட்காந்து இப்போ ஆறு ஏழு மெடிக்கல் காலேஜ் வாங்கிக்கிற, இன்னும் ஆறு ஏழு மெடிக்கல் காலேஜ் வாங்கிக்கலான்னு பாக்குறியா? நன்றி இல்ல, நன்றியை மறந்துட்டு பேசுறேன் இருந்தாலும். எங்க தமிழ்நாடு பூரா நாலு லட்சம் ஓட்டுல நாலு லட்சம் ஓட்டுல கூட நம்ம தோத்து இருக்கிறோம். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசம் தோத்துருக்கோம். ஆனா ஒரே ஒரு எட்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை அவர் தோல்வி அடைஞ்சிருக்கார். அவரு பேசுறாரு, நம்ம இல்ல நம்ம வந்து முதுகுல குத்திட்டோன்றாரு. அவர் தோத்தது என்ன, மத்தியானத்துக்கு மேல த்ரீ செவன்டி ஆக்ட் வந்துருச்சு. இன்னைக்கு இன்னைக்கு போய் எங்க போய் ஒட்டி உறவாடி இன்னைக்கு அந்த சிம்பல் எடுத்து தாமரைய ரோட்ல நின்னுக்கிறியோ அந்த சிம்பல் தான் உனக்கு குட்டிச்சு பெட்ட இன்னைக்கு. இல்லைன்னா நீ தோக்கிறதா என் தொண்டை உன்னை தோக்க வச்சு போன ஏயா உயிரை கொடுத்து வேலை செஞ்சோம். நீ பப்ளிக் மீட்டிங்ல பேசுறிய, உனக்கு அசிங்கம் அல்ல, உனக்கு நன்றி இருக்குமா? நீ துரோகி இல்லையா? ரட்டலைக்கு துரோகம் பண்ற இந்த ரட்டலை இந்த உலகத்திற்கு நீ யாருன்னு அடையாளம் காமிச்ச இந்த ரட்டலை புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஏமாத்தி நீ சமாளிச்ச. நீ சொல்ற கட்சியை கவலைப்படுத்துற, யாரை கவலைப்படுத்துற? நீ மோதி தானே போய் மோதி தானே இருக்கிற. தேர்தல் காலத்துல பார்ப்போம், வெற்றி வாய்ந்தால் கட்சி வர கூட்டத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம்.